அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில தகவல்களை அல்லாஹு தாலா நமக்கு தருகின்றான். அதாவது அல்லாஹனுடைய அந்த வார்த்தைகளை மாற்றுவதின் மூலமாக ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கின்றது, அல்லாஹனுடைய கட்டளையை மீறுகின்ற பொழுது அது எந்த அளவிற்கு அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான்: فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ. அவர்களில் எவர்கள் அநியாயம் செய்திட்டார்களோ அவர்கள் தங்களுக்கு கூறப்படாத வேறு வார்த்தையாக அதை மாற்றினார்கள். فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ. எனவே அநியாயம் செய்திட்ட அவர்களின் மீது அவர்கள் பாவம் செய்தவர்களாக இருந்த காரணத்தால் வானிலிருந்து தண்டனையை நாம் இறக்கி வைத்தோம் என்பதாக அல்லாஹு தாலா ஒரு வரலாற்று சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். என்ன அப்படி ஒரு வரலாறு என்று பார்த்தால், பனு இஸ்ரவேலர்கள் தீஹு என்ற மைதானத்தில் என்ன செய்யப்பட்டாங்க, 40 ஆண்டுகள் எங்கும் செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டிருந்த அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து நேரடியாக உயர்ந்த வகையான உணவான மன்னு செல்வா என்னும் உணவு என்ன செய்யப்பட்டது, அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. அவங்க 40 ஆண்டுகள் தடுக்கப்பட்டாலும் கூட, எங்கும் செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டாலும் கூட அல்லாஹ்வினுடைய உதவிகள் என்ன செஞ்சுச்சு, அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அல்லாஹ் வானத்திலிருந்து என்ன செஞ்சான், நேரடியாக மன்னு செல்வா என்று சொல்லக்கூடிய உயர்வான ஒரு உணவு அல்லாஹு தாலா வழங்கி கொண்டிருந்தான். ஆனா தொடர்ச்சியா ஒரே உணவை சாப்பிட்டு அவர்களுக்கு சலிப்பு ஏற்பட்டு என்ன செஞ்சாங்க, ஏற்கனவே தங்கள் ஊரில் சாப்பிட்டு வந்த பூண்டு, வெங்காயம், பருப்பு, காய்கறி தங்களுக்கு வேண்டும் என என்ன செஞ்சாங்க, அவங்க கேட்டாங்க. எங்களுக்கு இந்த மண்ணு சல்வா சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன செய்கின்றது, சலிப்பு அடைஞ்சு போச்சு. அதனால இந்த காய்கறி வஸ்துக்கள், வெங்காயம், பருப்பு, மற்ற பூண்டு, இப்படி காய்கறி வகைகள் எங்களுக்கு வேண்டும் என என்ன செஞ்சாங்க, அவங்க கேட்டாங்க. அதற்கு தீகு என்னும் மைதானத்திற்குள்ளேயே ஒரு ஊரை சொல்லி அந்த ஊருக்குள் நீங்க போங்க, நீங்கள் கேட்பது கிடைக்கும். ஆனா ஊருக்குள் நுழையும் பொழுது ஹித்தத்துன் தௌபா தௌபா என கூறிக்கொண்டே செல்ல வேண்டும் என அல்லாஹு தாலா என்ன செஞ்சா கட்டளையிட்டான். நீங்க அந்த ஊருக்கு போங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனா நான் சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை நீங்க என்ன செய்யுங்க, சொல்லிக்கிட்டே போங்க. ஹித்தத்துன் ஹித்தத்துன் என்று தௌபா தௌபா என கூறிக்கொண்டே செல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சா கட்டளையிட்டான். ஆனா அவர்களோ அந்த அல்லாஹனுடைய வார்த்தைகளை கேலி கிண்டல் செய்யும் முகமாக கேலியாக கிண்டல் அடித்து கொண்டு என்ன செஞ்சாங்க, ஹித்தத்துன் என கூறுவதற்கு பகரமாக ஹிந்தத்துன் ஹிந்தத்துன் கோதுமை வித்து என கூறிக்கொண்டே என்ன செஞ்சாங்க, ஊருக்குள்ள நுழைஞ்சாங்க. அவர்களை காலரா பிடித்து அநேகமானவர், அதாவது அதிகமான மக்கள் என்ன செஞ்சாங்க, அதுல அழிந்து போனார்கள். அழிவின் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா சுமார் 70,000 இருந்துச்சு. 70,000 மக்கள் என்ன செஞ்சாங்க, அழிந்து போய்விட்டார்கள் என இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, குறிப்பிடுறாங்க. நடந்த நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்து இருந்தாலும் கூட அதன் படிப்பினையும் ஏவலும் அனைவருக்கும் என்ன செய்யக்கூடியது, பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஏன்னா அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளையை மீறுகின்ற பொழுது, அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை மீறுகின்ற பொழுது அது எந்த அளவிற்கு ஒரு மனிதனை அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கின்றது. அதனால தான் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் என்ன செய்யணும், வழிபடணும். அப்படி அல்லாமல் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி ஒரு காரியத்தை நாம் செய்தோமேயானால் இப்படித்தான் ஒரு அழிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்றின் மூலமாக அந்த 70,000 பேர்களுக்கு ஏற்பட்ட அந்த அழிவின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை நமக்கு தருகின்றான். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுறாங்க, தொழுகையில் உள்ள சனா, தஸ்பீஹுகள், அத்தஹியாத்து மற்றும் குனூத்து, தக்பீர் இவைகளில் வார்த்தை எப்படி கூறப்பட்டுள்ளதோ அப்படியே நாம் என்ன செய்யணும், உச்சரிக்க வேண்டும். அதுல நமக்கு நம்ம இஷ்டத்துக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த வார்த்தைகளை புழங்கி விடக்கூடாது. அதே போல குர்ஆனுடைய வசனங்கள் அனைத்து வார்த்தைகளும் அர்த்தங்களும் சேர்ந்ததாகவே இருக்கின்றது. எனவே அர்த்தத்தை தழுவிய மாற்று வார்த்தைகளை புழங்குவது கூடாது என்பதை நமக்கு என்ன செய்கின்றது, மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாகவும் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், இறைவனுடைய வசனங்களாக இருக்கட்டும், நபிகளாருடைய அந்த வார்த்தைகளாக இருக்கட்டும், அதை சரியான முறையில் நாம் என்ன செய்யணும், பயன்படுத்த வேண்டும். எப்படி அல்லாஹ் ரசூல் நமக்கு கட்டளையிட்டு தந்திருக்கிறாங்களோ அதை நாம் என்ன செய்யணும், சரியான முறையில் பின்பற்றி வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு மிகப்பெரிய ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நபித்தோழர் ஒருவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்க செல்லும் போது ஓதும் துஆவை என்ன செஞ்சாங்க, எப்படி கற்றுக் கொடுத்தாங்க. ஆமன்து பி கிதாபிகல்லதி அன்சல்த வபி நபியிகல்லதி அர்சல்த அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி சொல்லி கொடுத்த அந்த வாசகத்தை அந்த மனிதரோ வரக்கூடிய அந்த தோழர் என்ன செஞ்சாங்க, இப்படி சொன்னாங்க. வ நபியிக்க என்று இருக்கக்கூடிய அந்த இடத்தில் வபி ரசூலிக்க என கூறினார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சொல்லிக் கொடுத்தது போல நபிக்க என என்ன செய்யுங்க கூறுங்கள் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம், உச்சரிப்புகள் எந்த நிலைமையிலும் என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது. அப்படி மாறும் பட்சத்தில் அது அழகல்ல, ஆபத்தானது என்பதை நமக்கு குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் குர்ஆனில் வரும் துஆக்களை மாற்றமின்றி ஓதுவதே நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். யார் என் சொற்களை செவிமடுத்து அதை பாதுகாத்து அதை மாற்றமின்றி பிறருக்கு அறிவித்தாரோ அவரின் வாழ்வை அல்லாஹ் பசுமைப்படுத்துவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, துஆ செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அவனுடைய வாழ்க்கையை பசுமைப்படுத்துவானாக என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கிறாங்க. இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, நம்ம இஷ்டத்திற்கு என்ன செய்யக்கூடாது, குர்ஆனுடைய வசனங்களாக இருக்கட்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்களாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கட்டும், அனைத்திலும் நாம் என்ன செய்யணும், அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்துல பின்பற்றி எது கட்டளையிடப்பட்டிருக்கின்றதோ, எது வழிமுறையாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றதோ அதை மட்டுமே நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நம்முடைய செயல்பாடுகளில் ஏதாவது அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான செயல்கள் ஆகிவிட்டால் அது என்ன செய்யும், நாம நினைக்கிறோம் சும்மா கேலி கிண்டலா நம்ம பேசுவோம் வைக்குவோம் எல்லா மக்களையும் சந்தோஷப்படுத்துவோம் நம்ம நினைக்கலாம். ஆனா அது ஒரு அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு பனு இஸ்ரவேலர்களுக்கு ஏற்பட்ட ஒன்றை அல்லாஹு தாலா பின்னால் வரக்கூடிய சமூகத்திற்கு ஒரு படிப்பினையாக தந்திருக்கின்றான். அப்படிப்பட்ட தவறான செயல்களை விட்டும் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடாத அந்த மக்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அல்லாஹ் ரசூலினுடைய கட்டளை ஏற்று அதன் பிரகாரம் நடந்து அல்லாஹ் ரசூலினுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.